நாலு மாசமா ஒரே பாவாடை கட்டிக்கிறா.
ஆமாண்டா.
நீ என்ன ஐம்பத்தி ரெண்டு பாவாடை நீ வச்சு நீ கட்டிக்கிற. நீ எப்படியா பார்த்தாலும் அவ எப்படியா பார்த்தாலும்.
டேய் யாரு?
யாரு?
யாரு அது?
வேறு யாரும் முடியாது. நாம் அரண்மனையில வேலை செய்யக்கூடிய வேலைக்காரி கண்ணகிதான் நான் காதலிக்கிறேன்.
என்ன கண்ணகியா?
ஐயோ
நம்ம யாரு, அவ யாரு? நம்முடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
நம்ம தகுதி என்ன? தலை தலைனா ஒரு மன்னர் பரம்பரை ஏழ்மையான குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டான்.
போயும் போயும் ஏழப்பட்ட பெண்ணா? அதே நம்ம வீட்டு வேலைக்காரியா?
மாதமான நம்ம கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவா அவ இந்த வீட்டுக்கு மருமகளை வரலாமா?
தகுதியானது தகுதியாது.
வேலைக்கு ஆகாது.
டேய்
அப்பா
ஒரு டேஸ்ட் இருக்குது உனக்குலாம். எத்தனை நாட்டு இளவரசி காத்துக்கிறாங்க, கட்டிக்கிறதுக்கு ஒரே பாவாடை கட்டிக்கிறான்.
அதானே.
அவ்வளவு லவ் பண்ண.
டேய் கதிரவா, என்னடா ஆச்சு உனக்கு?
ஏய்
அம்மா
போய் போய் ஒரு வேலைக்காரி காதலிக்கிறேன், வெக்கமெல்லாம் உனக்கு.
அம்மா, இந்த காதல் என்பது ஜாதி மதம் ஏழை பணக்கார வித்தியாசம் பாரம்பரியமா காதல். பணத்தை பார்த்து வருவதில்லை காதல், குணத்தை பார்த்து வருவதுதான் காதல். அந்த காதல் கண்ணகி மீது வந்துவிட்டது. ஆயினால் வாழ்ந்தால் அவளோடு, இல்லை என்றால் மண்ணோடு, இல்லை என்றால் நீங்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால்.
டேய்
ஐயுரியா வாயில வச்சுக்கிறியாடா?
ஏண்டா ஈண்டெடுத்த தாய் தந்தைகள் மகன் இறந்துருவானா அவங்க இருவரும் அழுகுறாங்க.
பெத்தெடுத்து தாய் தந்தை அழுகுறாங்க.
நீ எதுக்கு அழுகுற?
தப்பா நினைக்காத ஐயா. ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆம்பளை பசங்க பிறகு ஐயா, பெத்தவங்க கடமை என்ன?
ஆமா,
பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு எந்த குறையும் இல்லாம வச்சுக்குவாங்க.
அதான கடமை.
அது பெத்தவங்க கடமைங்க.
ஆமா,
அதே அதே புள்ள வசதியான இருப்பா, ரெண்டு பேரும் வசதியா இருப்பா ஐயா. பெத்தெடுத்த அப்பா அம்மால ஒருவேளை சாப்பாட்டு பையன் இருக்காது, ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டான்.
ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டான். ஏ
அதே அப்பா மாற கௌரவத்துக்கு மேல ஐநூறு ரூபாய் மாலை கட்டி போடுவான், எட்டு கும்பிடுவான், பதினாறு கும்பிடுவான்.
உண்மைதான்டா. ஏ
எங்க அப்பா அம்மாவுக்கு கூத்து வச்சே தீர்ந்துடுவான். எதனா புண்ணியமா?
டேய் அன்பி, நீ கூறுபார்த்து உண்மைதான். ஈனெடுத்த தாய் தந்தைகள் எப்படி நம்ம வளர்க்கிறாங்க. இருந்தாலும் முடியாத நேரத்துல வயதான காலத்துல ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டான். அவங்களே ஆடம்பரமா செலவு பண்ணுவான். அது எதுக்கு புண்ணியம்?
எதனா புண்ணியங்குதா?
கிடையாது,
அது மாதிரி யார் வந்து அயறாங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
அதனால உயிரோடு இருக்கும்போது அழுதுட்டுதான் அங்க போய்.
மகனே கதிரவா, உனக்கு தேவை கண்ணகி தானே?
ஆமா,
எங்க நான் விருப்பம் போல விட்டுடுங்க.
ஏற்பாடு செய்யறோம். எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன்.
அப்படியா?
ஆமாண்டா, சம்மதம்.
திருமணத்திற்கு சம்மதம். எங்க அப்பா எங்க அப்பா தான்.
ஏய் ஏய் ஏய்
அம்மா போல அம்மா நீ எப்ப எப்ப தோல் ஊற்றின அந்த கண்ணு நீ தோல் தோல்
சும்மா வாடா.
கண்ணு ஊத்தி
அடிடா அப்படியே.
கண்ணு ஊற்றின்னு வந்துருக்குறாங்கடா.
சும்மா இருடா நீங்க.
அம்மா
என்னங்க
அம்மா கண்ணு சாலேஸ்வரம், அம்மா கண்ணு சாலேஸ்வரம், காது பாலேஸ்வரம்.
டேய் டேய் இதெல்லாம் விடுடா. டேய்
ஒரு ஆம்பியார் மேல கை வைக்கிறான்.
என்ன விளையாட்டு இது? ஏடி விளையாட்டு?
விடுமா, கோவப்படாத.
இத்தனை கல்யாணம் பண்ணி வந்தியா, தள்ளின்னு வந்தியா?
ஏய், நான் இங்க இருக்கிறதா போட்டேடா.
ஐயோ, என்னடா நீ வேற குடும்பத்துல ஏன்டா பிரச்சனை பண்ற பிரச்சனை
கொடு மம்மி.
இல்ல இல்ல ஏண்டி,
பண்ற சும்மா
நீ மேல கை வைக்கிறியா?
அவன் தான் ராஜாவா நாட்டுக்கு?
பிள்ளைங்க விடு விடு விடுன்னு.
அடுத்து அப்படியே
ஏய் விடுங்க.
போயா. ஈரச்சோறு மாரி இங்கே வீந்து கிடப்ப.
டேய், அதெல்லாம் விடு. கண்ணகி வீடு உனக்கு தெரியுமா?
கண்ணி வீடு எனக்கு தெரியுமா கேக்குறீங்கன்னா எனக்கு தெரியுங்க.
ஆ, தெரியுமா?
நான் காட்டுறவா?
புறப்பாடு.
அம்மாடி, கண்ணகி நாளை நாம் இருவரும் ஒன்றாக சந்திக்க வேண்டும் என்று உரைத்து விட்டு சென்றேன். என் காதலனை காணவில்லையே. எப்பொழுது வருவார் வருவார் என்று மணிமேல் விடி வைத்து காத்துக் கொண்டிருப்பேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே.
திந்தின்னா கிடி திந்தின்னா கிடி திந்தின்னா கிடி திந்தின்னா தின்னா கிடி திந்தின்னா கிடி திந்தின்னா கிடி திந்தின்னா.
ஐயா பக்கத்து இருந்தாங்க. கிட்ட வந்தா ஃபாலோ மீ. ஏங்க இதான் கண்ணுக்கு வீடு.
கண்ணுக்கு விட உள்ள ஆள கடுப்பேன் கூட்டி இருக்குது.
ஆமா வீடு பூட்டுக்குதே. ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
எங்க போயிருப்பா?
ஆ அங்கதான் அங்கதான்.
இல்ல இங்கதான் போயிருப்பா.
ஏய் இங்கதாயா.
எங்க போயிருப்பா?
ஆஹா, அங்கதான் போயிருப்பா.
அங்க வேணா
ஆமா
ஏய் எங்கடா போயிருப்பான்?
எங்கடா?
எங்கதான் போயிருக்கிறா? நாங்க ஆடுற ஃபாலோ மீ.
அம்மாடி, எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. சரி வரட்டும் பார்க்கலாம். அம்மா மகாராணி அம்மா, தளபதியாரே, அன்பை அறிவை வாருங்கள் வாருங்கள்.
அருமை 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 அருமை.
வணக்கம்மா.
கண்ணகி எப்படி இருக்கிறாய்?
மன்னா, நலமோடு இருக்கிறேன், குறை என்பதே இல்லையே.
எந்த குறையுமே இல்லையே. எங்க வீட்டு வேலைக்காரி இருக்கத்தானே செய்யும்.
ஆமா மன்னா, ஒரு வார்த்தை நீங்கள் உரைத்திருந்தா ஆமா இந்த கண்ணகி அரண்மனைய நாடு வந்திருப்பேன்.
இதற்கெல்லாம் நாங்க தான் தேடி வரணும்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது.
ஆமா ஆமா.
ஊர்ல சீரியல் செட்டு போட்டு ரேடியோ கட்டாங்கன்னா வந்தா பை தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
ஏ குண்டார வந்துடும்.
ஆ
சோறு போடுமா?
ஆமா, வர வேண்டிய காரணம் தான் என்ன சொல்லுங்க.
கண்ணகி ஏன் வந்து எதற்காக வந்து தெரியுமா?
ஏ
என்னுடைய மகன் உன்னை காதலிக்கிறானே
ஆமா,
உண்மைதானா?
கேள்விப்பட்ட.
உங்களிடத்தில் உரைத்து விட்டாரா?
சொல்லிட்டா.
அப்படி என்றா சம்மதம் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றாயா?
ஆமா ஆமா.
சம்மதமா?
அதற்காக தானே காத்துக் கொண்டிருக்கோம். ஐயோ
அறிவற்ற நாயே, அறிவற்ற நாயே, நீ யாரு? நாட்டில் யாரு? எப்பேற்பட்டவன்? ஏய், நானோ மன்னர் பரம்பரை, நானோ கோபுரம், நீயோ குப்பை மேடு, வேலைக்கார நாயே, பஞ்ச படாத நாயே, என்னுடைய மகனை மறந்து விடு.
மன்னா, இத பாருங்கள், உங்களுடைய மகனை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், உண்மையாக நேசிக்கிறேன். வாழ்ந்தால் அவரோடு தான், அவருக்காகவே வாழ்ந்து கொண்டு இருப்பாள் இந்த கண்ணகி. மறந்து விடாதீங்க, மறக்க முடியாது, முடியாது.
அவனை மறக்க முடியுமா முடியாதா? முடியாது. தகுமா இது முறையாகுமா?
தகுமா இது முறையாகுமா?
திமிரு.
எந்த ஆம்பளை
ஏய்,
டேய்
காதலிக்கிறதுக்கு ஒரு தகுதி தராத்திரம் வேணாம் நீ.
அடி வேலைக்கார நாயே, அடி கூலிக்கார நாயே, உனக்கு எவ்வளவு தைரியம்டா என் மகன் உடைச்சு போட்டுட்டிய, உடைச்சு
பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கேக்குதா?
அவன் எலகாரமா இருப்பான்னு லவ் பண்றது அலையிறாளுங்க ஜக்காதி.
போட்டுட்டியா? பத்தியடா?
அத்தை, இத பாருங்க,
ஆ
சைலண்ட்.
நான் என்ன தவறு செய்து விட்டேன்? நான் ஏழைதான், நான் அனாதைதான், நான் இல்லை என்று உரைக்கவில்லை. ஆனா உங்க மகனை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்து விட்டு இதை பாருங்கள் அத்தை. அது மட்டும் இல்லை அத்தை, நான் இப்போது எந்த நிலையில் இருக்கிறேன்னு தெரியுமா?
என்ன
நிலைமையில இருக்கிறி என்ன?
நான் மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
லோடு ஆக்கிட்டாங்க, லோடு ஆக்கிட்டாங்க, லோடு லோடு ஆக்கிட்டு
போச்சாடா, போச்சாடா பாவி.
ரோஜா முண்டை லோடு ஆக்கின்னு வந்துட்டுக்கிறாளே.
டேய், வீதியில் நடக்க முடியுமா?
கொஞ்சம்
வீதியில் என்னால் நடக்க முடியுமாடா?
காதலிச்சா கூட பிரிச்சு வைப்பாங்க. லோடு ஏத்துக்கிறாங்க, லோடு ஏத்துக்கிறாங்க.
அட பாவி,
ஏய், மான மரியாதை எல்லாம் போட பிறகு தளபதியாரே
ஆய் முண்டை
அவங்க அப்பனை மாதிரியே புள்ள வர.
பாருங்கள், இந்த குடிவள் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொடுங்கள், செய்து முடித்து விடுங்கள்.
நீ போய் பால் பீஸ் சாப்பிடு போ.
மாமா,
மாமா மாமான்னு சொல்லாத.
நாயே
பெரிய மூஞ்சி கூட கொஞ்சம் பேரி லோடு பேரி லோடு போட்டு வர்றான்.
அத்தை, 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 அத்தை,
யார் அத்தை? ஏய், யார் அத்தை?
ஒதிக்கோ ஒதிக்கோ, என்னடா ஒதிக்கிற?
அத்தை அத்தை
ஓ இருமா இருமா,
இத பாருங்கள் அத்தை,
நான் கூப்பிட்றா பாரு, நேற்றுக்கு கூப்பிட்றா பாரு. அது என் சக்காத்தி முண்டை அவ்வளோ காலத்துல என்ன
இந்த குடும்ப வாரிசை என் கழுத்துல சுமக்கிறேன்.
யாரா சொல்ற?
இரக்கம் என்பது இல்லாமல் என்ன இப்படி சித்திரவதை செய்கிறீங்களே.
வாய் மூடி, வாய் மூடி, வாய் மூடி.
இறக்கமா இறக்கம்.
இறக்க வந்துச்சு நீ செய்த
அம்மா கூட தான் எம்மா பவுடர் போட்டுக்கிறான். என் சக்காத்தி முண்டை ஆம்பளை மயக்கத்தினே அம்மா பவுடர் போட்டு வரான். வாய் மேல அடி, வாய் மேல அடி. உங்க அண்ணன் கூட அவளுக்கு இருந்து என்ன அடிச்சு நடக்குது?
பாவி, பாவி, டேய்,
ஏக்கா ஏய், பாண்டிச்சேரி இருக்கிறேங்க அக்கா மாதிரி.
மேலே கை வைக்கிற நீ மேலங்க.
சரி சொல்லு சித்தி.
டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகனாச்சேடா.
ஒரே ஒரு மகன் ஒப்பத்த மகன் கருவேப்பிலை கொத்தாட்டுக்கிறான்.
ஆமாண்டா, டேய், இந்த பாவிக்கு ஒரு பொண்ணுல சொல்லிட்டு
ஆமா,
நைனா நைனா நைனா
இவ்வளவு பொண்ணா நினைச்சு
சைலண்ட் சைலண்ட்.
நைனா
வளர்த்தனடா.
நான்
டேய் டேய், என் தக்காளி போட்டுங்களா?
சாமியா நைனா
லக லகா கூட்டு ராத்துல ஆட்டுறதுக்கு என்ன பேசி எடுப்பீங்க?
மானங்கட்டம் மந்திரியாண்ட போன கதியால இருக்குது.
ஆ, லப்ப பட்டலாங்கடா, அவனை பிடிச்சி தொங்கடான்ற கதையா.
எங்கனா புடிச்சி தொங்கட போ.
போடா மலை.
நீ தானே தொங்குறா?
டேய், ஒரு
பேச லூஸ் ஆட்டம் பேசி கிடக்குறேன். I so sorry madam, I so sorry.
வருங்க இருந்த தோறுங்க சும்மா
ஏமா சாரி அம்மா, பாய் சொல்லி கிடக்குறேன்.
ஒரே ஒரு பொண்ணு சொல்லிட்டு நான் இவ்வளவு பொண்ணா நடிக்கிறேன்டா.
அவங்க அம்மா பூக்காரி இறந்த பிறகு குழந்தை தனியா கிடக்குதுன்னு
ஆமா, சொந்தமில்ல பந்தமில்ல உற்ற ஒருவர் யாருமில்ல சொல்லிட்டு
வேலை போட்டு கொடுத்து பொண்ணா வச்சிருந்தியம்மா.
ஆபத்து பருவ பொண்ணா இருக்கிறாள், தனியா அந்த ஆபத்து ஏற்படும் சொல்லிட்டு இந்த அரண்மனை
ஆமா,
வேலைக்காரி மேல அவ்வளவு வச்சது பொண்ணு மாதிரி வச்சுனடா.
பொண்ணு மாதிரி காப்பாத்தினியம்மா.
என் நகை அணைத்து போட்டு அழகு பார்த்தனடா.
பணத்தை கைய குளத்துல கைவோ.
வளர்த்த கைய குளத்துல கழுவா இப்படி பண்ணிட்டியா நீ?
அவன் எதுல வச்சாலும் வடையில வச்சாலும் தொடையில வச்சாலும் மொழியில வச்சு மயக்கிட்டான்.
ஆமாண்டா, அவன் எதுல வச்சு மழைக்கிட்டா?
எனக்கு தெரியுமா?
ஆமா,
என் மகனை எதுல வச்சு மழைக்கிட்டாடா?
அவன் இட்லியில வச்சாலும் பூரியில வச்சாலும் தோசையில வச்சாலும் ஆபத்துல வச்சாலும் அதுல வச்சாலும் இதுல வச்சாலும்
எதுலயே வச்சு மழைக்கிட்டா.
ஆனா அவன் அடிக்கடி சொல்லுவாமா, மூளைக்காட்டு மை மோசமான மை அடிக்கடிக்க சொல்லுவான்.
டேய், இவ்வளவு நடந்த பிறகு
ஜக்காத்து முண்டா எத்தாந்து எப்படியோ வச்சுக்கிறான் உன் பிள்ளைக்கு.
ஆமா, அவன் எதுல வச்சிருந்தான்?
ஆனா உன் புள்ள அதுக்கு மேல ஏத்திட்டுக்கிறான் லோடு.
கரெக்டா பார்த்து
அவன் அதுக்கு மேல ஏத்திட்டுக்கிறான்.
அவனுக்கு டேய், அவனுக்கு டேஸ்ட் தெரியுடா அவனுக்கு.
அவன் எதை பார்த்து வீங்கினானோ எதை பார்த்து வீங்கினானோ.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களை என்னடா நினைப்பாங்க?
நீ ஏன் இந்த லட்சணம், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன லட்சணமோ எல்லாம் பூசணிக்காய் மெத்தா இருக்குமா என்ன?
எடப்பா, சும்மா இரு. ஏய்,
வாடிங்க.
அத்தை, என்னை போல் நீங்களும் ஒரு பெண் தானே. உங்களுடைய மகளுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டா இப்படிதான் இருப்பீர்களா?
ஆ ஏய்
எங்க இருவருக்கு திருமணத்தை செய்த அழகு பாருங்கள் அத்தை.
ஏண்டி, ஏய், உன் நிலைமை எனக்கு புரியுதுடி.
ஏய் அழுடா பாரு.
ஆனா என் நிலைமை நீ யோசித்து பாரு. நீ ஒரு மகாராணியா இருந்தா உன் மகன் ஒரு வேலைக்கார காதல், நீ சும்மா இருப்படி?
ஆமா,
நீ சும்மா இருப்பியா?
காதல் என்பது ஜாதி மதம் பார்த்து வருவது கிடையாது. காதல் ஒருவருக்கு ஒருவர் பிடித்துக் கொண்டு இதயத்தினால் அன்பால் வருவது காதல்.
அதற்காக ஓ
எப்பொழுது உங்களுடைய மகன் என்னை பார்த்து காலமெல்லாம் கண்ணகி நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று உரைத்தாரோ அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா,
உங்க குடும்ப வாரிசையா வாழ்த்து சுமந்து கொண்டிருக்கிறேன்.
அதுக்காக பிச்சைக்கார காதலிச்சோம்.
அத்தை, என்னை மருமகளா ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு வாழ்க்கையை கொடுங்கள்.
ஏய், மொத்த குப்பை மாட்டு கோபுரத்துக்கு வரக்கூடாதுன்னா நம்ம தகுதின்னா தர தரன்னா அண்ணா ஏத்த மாப்பிள்ளைன்னு
பேசாத பேசாத சொல்லிட்டேன். ஆமாண்டா.
விரலுக்கேத்த வீக்க வேணும்.
ஆ டேய்,
நம்ம ஏழ்மையான குடும்பத்தை இளவரசரை போய் காதலிக்கிறோமே அப்படின்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியா?
கட்ட துணிக்குதாடா?
உனக்கு இரண்டியா சொல்லி தானே கம்மிடாமா.
யாரு நீ? இடிச்சு விடு அப்படியே.
நாலு மாசமா பாக்க பாவாடை கட்டிக்கிறான்.
ஆமாண்டா.
நீ ஐம்பத்தி ரெண்டு பாவாடை நீ வச்சு நீ கட்டிக்கிற.
டேய்
நீ எப்படியா பட்டாலும் அவன் எப்படியா பட்டாலும்.
டேய், யாரு?
யாரு
அட பாவி, மகாராணிடோ.
எனக்கு வாயில வந்துட்டுமா, வாயில வந்துட்டுமா.
டேய், போடுங்க.
I so sorry madam, so sorry.
பிச்சு. ஏய், ஏய், இவ்வளவு நடந்த பிறகு
மொத்த எல்லாம் நகை கேட்டு
ஆமா, ஒரு குண்டு மணி நேரம் இருக்கக்கூடாது.
அத்தை,
கைது
இருக்கக்கூடாது.
அத்தை,
கைது அத்தையா
பூவான காரியத்தை இவ புறப்பட்டான மாரியத்தா,
பூவாட காரியத்தா புறப்பட்டால மாரியத்தா.
பூவான காரியத்தை இவ புறப்பட்டான மாரியத்தா, தாவான தவறு இல்லாத வாழ வள வச்சு இருக்குதா. பூவான காரியத்தை இவ புறப்பட்டான நடிக்க வந்தது எனவே
போடி போடி.
அப்படி சொல்லுங்க. வழக்கே இவ கையில
வேண்டாங்க.
என்னடி எனக்கு பொறுக்கி சும்மா பொறுக்கி பெருமை சொல்லுங்க. அடிச்சு யாரு மாதிரி ஒரு கேப்ப பேசுவது சும்மா டோப்பு. யாரு மாதிரி ஒரு கேப்ப பேசுவது சும்மா டோப்பு.
சோப்பு சோப்பு
கனவாக வந்த உறவு
உறவு
கலைந்து போனதம்மா.
தளபதியாரே வாருங்க வாருங்க வாருங்க.
ஒசாமா பின் லேடன் என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி சுத்தமா செய்து முடிங்க.
சரிங்களா?
நான் வாரேன்.
அத்தை அத்தை அம்மா தளபதியாரே, பொறுமையே குணம் என்று தருமர் போல அமைதியாக நிற்கின்றாயே, என் நிலையை பார்த்தாயா?
சைலண்ட் சைலண்ட்.
நான் துயரத்தை என் துன்பத்தை பார்த்தாயா? பெண்ணாக பிறந்தவள் என்று பாராமல் கூட இப்படி சித்திரவதை செய்கிறார்களே. மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறேன் என்று உரைத்த பொழுது அவர்களுக்கு இரக்கம் என்பது இல்லையே. மன்னா மகாராணி அம்மா, கண்ணகி அடிக்க வேண்டாம் என்று ஒரு வார்த்தை நீங்கள் உரைத்திருக்க கூடாதா? நான் யாரும் இல்லாத அனாதையா நிற்கிறேன், நதி கெட்ட பாவியா நிற்கிறேன்.
கண்ணகி அழாதம்மா, உன்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு கண்ணையிடம் பேர் வச்சாங்க. அந்த கண்ணையின் நிலைமையில நீயும் இருக்கிறாய். கட்டிய கணவர் கோவல மாது வீட்டு சென்று விட்டார். கணவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று அவள் காத்துக் கொண்டிருந்தார். உன்னுடைய காதலுக்காக, வருங்கால கணவருக்காக, உன்னுடைய வயிற்றில இருக்கும் குழந்தைக்காக நீ அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறாய். கண்ணகி, வருத்தப்படாதே. அவர்களை போற்றி உன்னை காதலிச்சது தவறுன்னு சொல்ல மாட்டேன். இளவரசனை காதலிச்சு தவறுன்னு சொல்ல மாட்டேன். நீ அவரோடு சேர்ந்து இப்பொழுது மூன்று மாத கர்ப்பிணியாக இருக்கிறாயே, அதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன். இளவரசரும் நீயும் உன் வயிற்றில் இருக்க குழந்தையும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் உங்களை வாழ வைக்க வேண்டியது கடமை எழுதுமா?
வேண்டுமென்றால் தளபதியாரே, உண்மையாக
உண்மை, சத்தியமாக, நிச்சயமாக உன்னை நான் வாழ வைக்கிறேன். இளவரசர் உன்னை மறைக்கபடி மன்னர் மகாராணி சொல்ல பொழுது கண்ணகி என் வாழ்க்கையில் இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று வாழெடுத்து தற்கொலை செய்து கொள்ள சென்றார். அந்த நேரத்தில் தான் நான் தடுத்து நிறுத்தி உன்னுடைய விருப்பத்தை கேட்கதான் அழைத்து வந்தேன். ஆனால் மன்னரும் மகாராணியும் பரிசு பொருள் சொல்லிட்டு இப்படி உன்னை அடிக்கும் பொழுது என் மனமே வேதனைப்படுதுமா, மனமே வேதனைப்பட்டது. தடுத்து உரைக்கலாம் என்று பார்த்தால் அவங்க கிட்ட கூலி வாங்குறவன் நான். அதனால என் அதிகாரம் செல்படியாகுமா? கண்ணகி, உன் கணவனோடு வாழ வைப்பது என்னுடைய கடமைன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா?
அதற்கு நீ மனசு வைக்கணும்.
மனது வைக்க வேண்டுமா? புரியவில்லையே.
ஓடி வந்து கத்தி எடுத்த அத்தான ஒரு புத்தகம் கொடுக்கணும். நீ
அட பாவி சண்டாளா, சதிகாரா, நாசக்காரா, நான் உனக்கு என்னடா பாவத்தை செய்தேன்? கொடியவனே, என் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே நான் நினைத்தேன். ஆனா மாற்றா தோட்டத்தில் மல்லிகை என்று தெரிந்தோ உன்னை கட்டி பிடித்து முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாய். இது முறைதானா?
மாற்றான் தோட்டத்தை மல்லிகை மனம் உள்ளது என்று அறிஞர்களும் சான்றோர்களும் சொல்லியிருக்கிறாங்கம்மா. நம்ம வீட்டில் இருக்கிற மலர் வேணா நாளைக்கு கூட பறிச்சுக்கலாம். ஆனா மாற்றான் தோட்டத்துக்கார எப்ப ஏமாறுமா அந்த மலரை பறிக்கலாம், ஆரமா தொடுக்கலாம், கூந்தல சூடி அழகு பார்க்கலான்னு ஒவ்வொரு பெண்ணும் நினைப்பா. அதே போன்று நானும் நினைக்கிறேன். உன்னுடைய உடல் எனக்கு தேவையில்லை அத்தான் என்று ஓடி வந்து சத்தான ஒரு மொத்த குறி வாடி வாடிய வாடிய
காம வெறிப்பிடித்த கழுதையே, போக வெறிப்பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே, ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே.
ஏய் கண்ணகி, போற வரவெல்லாம் அக்கா தங்கச்சா தாயா தமிழ்க்கா நினைச்சிட்டு இருந்தா எங்களுக்கு வரக்கூடிய யாரு?
என்னடா ஆகையால்
ஆடி கொம்மா ஏய் வாடியா ஒரே ஒரு மொத்தம்.
வர முடியாது, கொடுக்க முடியாது.
கண்ணால வைக்கிறிய சமக்கட்டையாம்.
அடி ஆத்தாடி இறைவா, ஐயோ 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 ஐயோ. தாயே, என பெற்றவளே, நான் பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்களப்பா.
சைலன்ஸ்.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் பட துயரத்தை பாருங்கள் தாயே. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றை நான் கருத்தரித்தேனோ, நான் எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறந்தேனோ, படாத துன்பத்தை பட்டு அடையாத துன்பத்தை அடைவதற்காக இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறந்தேன். அத்தா, என் ஆசை மணாளா, காலமெல்லாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று எண்ணிருந்தேனே. ஆனா இந்த பாவிக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் என்று நினைத்துக் கொண்டு நான் பார்க்கவில்லையே. அம்மா, என பெற்றவளே, தாய் இல்லை தந்தை இல்லை சொத்து பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை அம்மா. அம்மா, என்னை முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொத்திய வனதறியே துணை ரெண்டு தாட பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் ஐயா. அம்மா,
ஆ
தாயே,
ஆ
இந்த பாவி பட துயரத்தை பாருங்க அம்மா.
ஆ.